எப்படி என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. அப்பனும் பிள்ளையும் சேர்ந்து தொழில் பண்ணுவாங்க, வீடு கட்டுவாங்க, அதுவும் இல்லையா வாய்க்கா தகராறு சண்டை கிண்டை போடுவாங்க அவங்களுக்குள்ள. ஆனால் இந்த அப்பனும் புள்ளையும் சேர்ந்து ஆஸ்திரேலியாவில் 20 பேரை மோசமாக சுட்டு கொன்றுருக்கானுங்க. 50 பேருக்கிட்ட ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. இதில் 10 வயசு குழந்தையிலேருந்து 85 வயசு பெரியவங்க வரைக்கும் இருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் சிட்னின்ற ஏரியாவில் பாண்டின்ற பீச் பக்கத்தில் இது ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது அப்படின்றத பற்றின டீட்டெயில்ஸ் பற்றி நான் உங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தகவல் வேணும்னா தெரிஞ்சுக்கோங்க. நான் உங்கள் Praveen, welcome to KuTTi DiNoSaUr channel. Australian கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்ததாக குறிப்பிடுறாங்க. நடுவில் 30 வருஷத்துக்கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை நடக்கல, இப்போதான் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. 2500 வருஷத்துக்கு முன்னாடி ஜெருசலம்ன்ற ஒரு பகுதியில் இந்த விழா ஆரம்பிச்சது. ஜெருசலத்தில் பூமிக்கடியிலிருந்து எண்ணெய் உற்பத்தி ஆகி அதை பயன்படுத்தி மக்கள் விளக்கேற்றி இருட்டில், அப்போதைக்கு இருட்டில் எல்லாரும் ஒளி பார்த்ததுனால கடவுள் நமக்கு அருளினார், அனுகிரகம் கிடைச்சது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு 8 நாள் அந்த தீபம் கண்டினியூவாக எரிஞ்சது. 8 நாள் அந்த எண்ணெய் கிடைச்சது. அதனால அந்த 8 நாள் அவங்க கணக்கில் வச்சுக்கிட்டு வருட வருடம் வருடமும் அந்த 7 நாள் அவங்க வந்து கடவுளுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. மெழுகுவர்த்தி ஏற்றி மக்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து அமைதியான முறையில் இப்படி தான் வந்து யூதர்கள் அந்த செலப்ரேஷனை அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அது 6வது நாள் அப்படின்னு நினைக்கிறேன். சரியாக மென்ஷன் பண்ணலை எந்த ஒரு நியூஸ்லையும். இப்படி அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கும் போது அவங்க வான வேடிக்கைகளும் கிராக்கர்ஸ்க்காகவும் பட்டாசுக்காகவும் அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்துருக்காங்க. டமால் டுமில்னு சத்தம் வந்துட்டு இருக்கும் போது பட்டாசு தான் வெடிக்கிறாங்க அப்படின்னு நினச்சா 2 படுபாவி பசங்க, 2 கேவலம் பிடிச்சவனுங்க துப்பாக்கி வச்சுக்கிட்டு மக்களை சுட ஆரம்பிச்சுட்டானுங்க. அவனுங்க 2 பேரும் யாருன்னு பார்த்தோம்னா அவங்க 2 பேருமே அப்பா புள்ள. சுஜித் அக்ரம், பையனோட பேரு நவீத் அக்ரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பனுக்கு 50 வயசு, அந்த பையனுக்கு 24 வயசு. அப்பனுக்கு என்னத்தை சொல்லி கொடுத்தான்னு தெரியல புள்ளைக்கு, அவனும் துப்பாக்கி தூக்கிட்டு வந்துட்டான் சுடுறதுக்கு. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல இந்த ஆளு 15ல இருந்து 10 துப்பாக்கிகளை லைசன்ஸோட வாங்கி வச்சிருந்ததா சொல்றாங்க. இந்த ஆளுக்கு சிட்னில பாண்டியில என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா, அவன் ஒரு பழக்கடை வச்சுக்கிட்டு இருக்க ஒரு வியாபாரி. அந்த இடத்துல அது பக்கத்துல இருக்க பீச்சில் தான் இந்த செலிப்ரேஷனும் போய்கிட்டு இருக்கு. இவன் சரியா சாயங்காலம் 6:40 மணிக்கு அந்த செலிப்ரேஷன் ஒரு பக்கமா நடந்துட்டு இருக்கு. இவனும் அவன் பையனும் ஒரு சில்வர் கார்ல வந்து இறங்குறாங்க. ஏதோ கார்ல இருந்து லக்கேஜ் எடுக்கிற மாதிரி அவனுக்கு ஒரு துப்பாக்கி இவனுக்கு ஒரு துப்பாக்கின்னு எடுக்கிறானுங்க. புல்லட்ஸ் எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிறானுங்க. ஒருத்தர் லெஃப்ட் சைட் கார்னர்ல நிற்கிறான், ஒருத்தர் ரைட் சைட் கார்னர்ல நின்றுட்டு ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கிற எல்லாரையும் சர மாதிரியா சுட ஆரம்பிக்கிறான். இவனை தான் சுடணும் இவனை தான் சுடணும்னு கிடையாது, எவன்லாம் நம்ம துப்பாக்கி புல்லட்டுக்கு யாரோ ஆகிறானோ அவனை எல்லாம் சுடணும்ட்டு சர மாதிரியா சுட்டு கொண்டுகிட்டு இருக்கானுங்க. அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் ரியலைஸ் பண்ணாங்க. லேட்டாக ரியலைஸ் பண்ணி அப்போதான் இங்கேருந்து எஸ்கேப் ஆகணும், தப்பிச்சு ஓடணும். 2000 பேரும் அலறி அடிச்சுட்டு ஓடும் போது கூட்ட நெரிசல் ஒரு பக்கம், இவனுங்க துப்பாக்கி சூடு ஒரு பக்கம், கூச்சலும் குழப்பமும் ஒரு பக்கமா அங்க இருக்க மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கும் போது அந்த இடத்துல நம்ம இருந்திருந்தோம்னா நம்ம அந்த இடத்துல என்ன பண்ணியிருப்போம் அப்படின்றத நினைக்கும் போது ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா மனசை பிடிச்சி இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையும் எல் அகமத் அப்படின்ற ஒரு நபர், அவர் தான் அன்னைக்கு அங்கே ஹீரோவா இருந்திருக்காரு. அவர் இல்லைன்னா இன்னைக்கு 15லேருந்து 20 பேர் இறந்துருக்காங்க. ஹாஸ்பிட்டல் 50 பேர் ரொம்ப சீரியஸாக படுத்து கிடக்குறாங்க. அந்த அல் அகமத் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இறந்தவங்களோட நிலைமை ப்ளஸ் 100 கூட இருக்கலாம். அன்னைக்கு அடிப்பட்டவங்களோட நிலைமை ப்ளஸ் 100ஆகவும் இருக்கலாம், ப்ளஸ் 200ஆகவும் இருக்கலாம், ப்ளஸ் 500ஆகவும் இருக்கலாம். இவர் காப்பாத்துனதுனால தான் இவர் தான் உயிரை பணையம் வச்சு ரஷீத் அகமத் அப்பனுக்கும் சைடாக கிராஸாக போய் அந்த ஆள் கையிலேருந்து துப்பாக்கியை பிடுங்கி தான் உயிருக்கு என்னானாலும் பரவாயில்லன்னு துப்பாக்கியை பிடுங்கி அவனை தள்ளி விட்டு அவன்கிட்ட இருந்து 2 ஸ்டெப் பேக்கில் வந்து திருப்பி துப்பாக்கியை அவர் பக்கமாக ஏம் பண்ணி நீ அவரை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாரு. தான் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு அவருக்கு மிகப்பெரிய சல்யூட் இந்த நேரத்தில் சொல்லி ஆகணும், நன்றியும் சொல்லி ஆகணும் அத்தனை மக்களை காப்பாத்துனதுக்காகவும். யார் இந்த அல் அகமத் அப்படின்னு பார்த்தா, அவரும் அதே சிட்னியில் அதே பாண்டி பீச்சில் அவரும் பழக்கடை வச்சிருக்க ஒரு நபர் தான். தான் மக்கள் இத்தனை பேர் சாகுறாங்களே அப்படின்ற ஒரு பதட்டத்தோடவும் ஒரு கவலையோடவும் என்னானாலும் பரவாயில்ல என் கண்ணு முன்னாடி இத்தனை பேர் சாகக்கூடாது அப்படின்ற ஒரு தைரியத்தினாலையும் போய் அத்தனை மக்களை அவர் காப்பாற்றிருக்காரு. 6:40க்கு, அதாவது ஈவினிங் அவங்க 6 மணிக்கு அவங்களோட செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணாங்க. பண்ணிட்டு இருக்கும் போது இவனுங்க கார்ல வந்து 6:40க்கு இறங்குறானுங்க, சுடுறானுங்க சுடுறானுங்க சுடுறானுங்க. 50 ரவுண்டு புல்லட்டு தீர்ற வரைக்கும் சுட்டுக்கிட்டே இருக்கானுங்க. அப்புறமா தான் அல் அகமத் வந்து நிறுத்துறாரு அவன் அப்பனை ஒரு பக்கம். ஆனா அந்த புள்ள ஒரு பக்கம் நின்று சுட்டுக்கிட்டே தான் இருக்கான். அங்க இருக்கிறவங்க எனக்கு கிடைச்ச தகவல் படி 6:40க்கு ஆரம்பிச்ச பிரச்சனையை பத்தி 6:45க்கே இங்க இருக்க போலீஸ்க்கு கவர்மெண்ட்டுக்கு தெரிவிச்சிட்டாங்க. போலீஸ் எவ்வளோ வேகமா வர முடியுமோ 6:50 6:60 57க்குள்ள அங்கே ரீச் ஆகி அவங்க 2 பேரையுமே என்கவுண்டர் பண்ண ட்ரை பண்ணி என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அதில் அவன் அப்பன் அப்பயே ஸ்பாட்ல காலி செத்தான்டா. அவன் புள்ள இப்போ கோமா ஸ்டேஜில் இருக்கான். அவனை கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கானுங்க. அந்த நாயும் செத்து தொலைஞ்சிருக்கான் இத்தனை பேரை சுட்டு கொண்டதுக்கு. அவன்லாம் கூட்டி எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் பண்றானுங்க தேவையில்லாம? அவன் எதுக்கு பண்ணா ஏன் பண்ணான்னு எதுக்கு இப்போ கேள்வி கேட்கணுமா? அதை முடிஞ்சா நீங்களே உங்களோட இன்டெலிஜென்ஸ் வச்சு தெரிஞ்சுக்கோங்க. அந்த நாய் செத்து போட்டுன்னு விட்டு தொலைஞ்சிருக்கணும். எதுக்கு தேவையில்லாம கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறானுங்கன்னு தெரியல. அவ்வளோ வெறுத்தெரிச்சலா இருக்கு அவனுங்களெல்லாம் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் நீங்க காப்பாத்தி என்னத்துக்கு?
அதிகபட்சம் 147 150 ஆம்புலன்ஸ் கிட்ட கொண்டு வந்திருக்காங்க இருக்கிற மக்களை காப்பாற்றுறதுக்காக. மேக்சிமம் எல்லாரையும் காப்பாற்ற ட்ரை பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, எனக்கு பிடிச்ச சாமியை நான் கும்பிடுறேன், அதுக்கு நான் இன்னொரு சாமியை நான் ஏன் தப்பாக சொல்லணும்? எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு பிடிச்ச சாப்பாட்டை நான் சாப்பிட்றேன், நான் ஏன் மற்ற சாப்பாட்டை கேவலமாக நினைக்கணும்? எனக்கு நான் அந்த மாதிரி நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. யாருமே நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கா, அதை நம்ம பண்ணுறோம், நம்ம எடுத்துக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், நம்ம செய்கிறோம். அது இன்னொரு விஷயம் நமக்கு பிடிக்கலையா நம்ம அதை விட்டு விலகி போயிடணும். அதுதான் வந்து மனுஷத்தன்மை அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். எதுக்காக எனக்கு பிடிக்காத விஷயத்த நீ பண்ற, அதனால நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு நீங்க துப்பாக்கி எடுத்துட்டு சுடுறதுனாலயோ, மக்கள் சாகுறதுனாலயோ, உயிர் போறதுனாலயோ, உயிரை பிரிச்சு எடுக்கிறதுனாலயோ அதுல என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது, என்ன ஒரு ஆனந்தம் கிடைக்க போகுதுன்னு சுத்தமா புரியலைங்க. நம்ம எனக்கு இந்த பிரச்சனை நடக்கும்போது ஆக்சுவலா அங்கே 10 நிமிஷத்துல போலீஸ் வந்துட்டாங்க அவங்கள அரெஸ்ட் பண்றதுக்கு, அவங்கள என்கவுண்டர் பண்றதுக்கு. அதே பிரச்சனை இந்தியாவில நடந்திருந்தா, இப்போ இந்தியாலையும் அதே மாதிரி எல்லாருக்கும் லைசன்ஸ் கொடுத்து துப்பாக்கி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம ஊர்ல நடக்கிற மத கலவரத்துக்கும் ஜாதி கலவரத்துக்கும் எதிர் வீட்டு சண்டைக்கும் ஊர் பிரச்சனைகளுக்கும் அரசியல் பிரச்சனைகளுக்கும் டெய்லி ஒரு 40 பேர் செத்துக்கிட்டு இருப்பான். அப்போ இந்த துப்பாக்கி கலாச்சாரம் நம்ம ஊர்ல பரவாதது வரைக்கும் ரொம்ப நல்லது. இருந்தாலும் மதத்தின் அடிப்படையிலும் ஜாதியின் அடிப்படையிலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு வச்சுக்கிட்டு சாகடிக்கிறது, கொல்றது அப்படின்றத தயவு செஞ்சு நம்ம கேட்கறதுனால நிறுத்த போறானுங்களா? நிறுத்தினா நல்லா இருக்கும். கஷ்டமா இருக்குங்க அத்தனை பேர் சாகுறாங்கன்னு நினைக்கும் போது. அவங்க ஒன்றும் அங்காளி பங்காளியோ ரத்த பாசமோ பழகுனவனோ நண்பனோ ஒண்ணுமே கிடையாதுங்க. அது ஒரு உயிர், அது போகும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். மக்களே சேஃபா இருங்க, சேஃப்டியா இருங்க. ஒரு காலத்துல எப்போ எப்படி நடக்குதுன்னு தெரியாது. கடவுளோட பேரை சொல்லி கொல்றான், அது கடவுளுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.